ஜூன் ஐந்து வியாழக்கிழமை. பரிமள தைலங்கள். உமது பரிமள தைலங்கள் இன்பமான வாசனை உள்ளவைகள். உன்னத பாட்டு ஒன்று மூன்று. பரிமள தைலங்கள் என்று இங்கே குறிப்பிடப்படுவது இயேசு கிறிஸ்துவின் திவ்ய சுபாவங்களே ஆகும். அவருடைய அன்பு, தாழ்மை, மனதுருக்கம், காருண்யம் ஆகிய குணாதிசயங்கள் மிகவும் இனிமையானவை, இன்பமான வாசனை உடையவை. இயேசு கிறிஸ்துவனுடைய வாழ்நாள் இந்த பூமியிலே முப்பத்தி மூன்றரை வருடங்களேயானாலும் அவை அனைத்தும் முழுக்க முழுக்க இன்பமான வாசனை உடையவைகளாகவே விளங்கியது. தெய்வ பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையையும் கர்த்தர்க்கென்று பிரதிஷ்டை செய்து விடுங்கள். நீங்கள் கர்த்தர்க்கென்று நறுமணம் வீசுகிற பரிமள தைலமாக விளங்க வேண்டும். இயேசு கிறிஸ்து ஊழியம் செய்த நாட்களில் நறுமணமுள்ளவராயிருந்தார். பிரசங்கிக்கும் போது அவருடைய உபதேசங்களில் எல்லாம் நறுமணம் வெளிவந்தது. ஏழை மக்களைக் கண்டு மனதுருகி அவர் அற்புதம் செய்யும் போது அவருடைய அளவற்ற காருண்யம் நற்கந்தமாய் வாசனை வீசியது. ஆனால் எல்லாவற்றுக்கும் மேலாக அவர் சிலுவை பாடுகளை சகித்து சவுக்கினால் அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு பிழியப்பட்ட போது இன்னும் அதிகமாய் இனிமையான வாசனை அவரில் பரிமளித்தது. பப்பாளி காயை கம்பியினால் குத்தினால் பால் வேகமாக வழிவதை காண்பீர்கள். அதுபோலவே ரப்பர் மரத்தை கத்தியால் குத்தும்போது அதில் பால் வழிகிறது. அதுபோலவே இயேசுவை சவுக்கினால் அடித்து ஆணிகளால் கடாவி ஈட்டியால் குத்தியபோது கிலேயாத்தின் பிசின் தைலம் போல அவருடைய தூய்மையான இரத்தம் வழிந்தது. அந்த அன்பின் இரத்தம் தியாகத்தின் இரத்தமாகும் மட்டுமல்ல, சுகந்த வாசனையான நற்கந்தமாகவும் அது இருக்கிறது. சிலுவையில் தொங்கிய போது அவர் பேசிய வார்த்தைகளை பாருங்கள். அது நற்கந்தம் போன்ற அன்பின் வார்த்தைகளாயும் மன்னிக்கிற வார்த்தைகளாயும் இருந்தன. அவர் மீது காரி துப்பி கன்னத்தில் அறைந்து பரியாசம் பண்ணிய போதும் கூட வாசனையான வார்த்தைகளே அவரிடமிருந்து வெளிப்பட்டன. ஆம், அவருடைய பரிமள தைலங்கள் இன்பமான வாசனை உடையவை. தேவன் தம்முடைய திவ்ய சுபாவத்தை நமக்கு தந்தருளியிருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, தம்முடைய மகிமையினாலும் காருண்யத்தினாலும் நம்மை அழைத்தவரே அறிகிற அறிவினாலே ஜீவனுக்கும் தேவபக்திக்கும் வேண்டிய யாவற்றையும் அவருடைய திவ்ய வல்லமையானது நமக்கு தந்தருளினதுமன்றி இச்சையினால் உலகத்தில் உண்டான கேட்டுக்கு தப்பி திவ்ய சுபாவத்துக்கு பங்குள்ளவர்களாகும் பொருட்டு மகா மேன்மையும் அருமையுமான வாக்குத்தத்தங்களும் அவைகளினாலே நமக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. ரெண்டு பேதுரு ஒன்று மூன்று நான்கு. தேவ பிள்ளைகளே, நீங்கள் அவருடைய திவ்ய சுபாவத்துக்கு பங்குள்ளவர்களாயிருப்பது எத்தனை மகிழ்ச்சியானதும் எத்தனை ஆசீர்வாதமானதுமாயிருக்கிறது. உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள். மத்தேயு ஐந்து நாற்பத்தி நான்கு.